அனைவருக்கும் வணக்கம். ஓம் நம சிவாய. இந்த வீடியோ எங்கேருந்து எடுத்திருக்கேன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். வெள்ளியங்கிரி மலை தான். நான் இன்னைக்கு சமூக சேவை செய்யக்கூடிய அன்பு உள்ளங்களோட சேர்ந்து தான் இந்த கோயிலுக்கு வந்திருக்கேன். ஸோ அவங்கெல்லாம் யாருன்றதை இந்த வீடியோவில் கடைசியில் நான் உங்களுக்கு சொல்றேன். ஓம் நம சிவாய. ஹாய். ஓம் நம சிவாய்.
ஓம் நமச்சிவாய.
ஓம் நம சிவாய். ஓம் நம சிவாய். ஓம் நம சிவாய். யாரோ ஏதோ கூறியது போல் இருந்தது.
ஜஸ்ட் 2% தான் வந்திருக்கோம். வாங்க.
செல்லக்குட்டி. சொல்லுங்க.
ஓம் நமச்சிவாய.
இன்ஸ்டாகிராம்ல அவ்வளோ சொன்னானுங்க, போவாத போவாதன்னு. மீறி பேச்சை கேட்காம வந்தேன். ரொம்ப கஷ்டம் ப்ரோ.
ப்ரோ.
பஞ்சாட்சரம் சொல்லுங்க ப்ரோ.
வாங்க ப்ரோ.
ராங் ப்ரோ, ஃப்ரெண்ட்ஷிப்பை கட் பண்ணுங்க ப்ரோ.
நம சிவாயா ப்ரோ, வாங்க ப்ரோ. வெற்றிகரமாக ஒன்றாவது மலையை ஏறிவிட்டோம். தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கிறோம். டடரன், டடரன். ஓம் நம சிவாய. பாலா.
ஐயா அருளே, அவங்க சுச்சுவேஷன் சாங் ஓடுது பாருங்க, இப்படி வந்து கேளுங்க.
இறங்கி இப்ப பரதநாட்டியம் ஆடிடுவார் பாருங்க. கொஞ்சம் நஞ்ச பேச்சாடா பேசுற. மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரை எப்படி நிக்கிது பாரு. இப்போ ரெண்டாவது மலை welcome பாருன்னாங்க.
ஏய், வழுக்கு பாறை மாமா அது பேரு.
அதான்.
அதை நம்ம welcome
பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது அது வழுக்கம் பாறைன்ட்டு. பட் அதை நம்ம welcome பாறை தான் நினச்சி மேலே ஏற ஆரம்பிப்போம். சூப்பர். இறைவா. கூட மூணு பாடி வந்துச்சு, எங்கன்னு தெரில. கீழே இருப்பாங்க போல, வரட்டும். அம்மே. அம்மே.
இந்த இடம்லாம் மலையில் பயங்கரமாக வழுக்கும், பார்த்து வரணும் பக்தர்கள்.
கெட்டின வரைக்கும் ஆளை காணோம்.
இதோ வந்துட்டாங்கப்பா, கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்தது பயணிப்போமா?
ரஷீத் கான் மாதிரி இருக்கிறான்பா அந்த பையன்.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. சிவாய நம. போலாமாய்யா? போலாங்களா?
எங்க இப்ப சரவணன் சாருங்க
சொல்லுங்க.
ஐயா, நான் என்ன பாவம் பண்ணேன்?
ஐயா 3 முடிஞ்சுதான் ஐயா, 4வதுல இருந்து போய்கிட்டு இருக்குமா ஐயா?
சென்னையில் சந்தோஷமாக சுற்றின்னு,
கொஞ்ச நேரத்தில் 5வது வந்துருங்களா ஐயா?
ஐயா 10 நிமிஷம் தான் ஐயா, 10 நிமிஷத்துல போறோம் ஐயா.
சென்னையில் சந்தோஷமாக சுற்றி இருந்தவனை வர சொல்லி, ஐயோ ஹார்ட் வலிக்குது, மூச்சு வாங்குது, லிவர் வலிக்குது, எல்லாம் வியாதியும் இப்போ இருக்கா மாதிரி ஆயிடுச்சு.
லிவர் ஃபெயிலியரு, கிட்னி கொதிக்குது.
இத்தனைக்கும் டெஸ்ட்டு வேறு எடுத்து நான் வந்தேன், ஆனால் டெஸ்ட்டோட பயங்கரமாக இருக்குது.
ஆம்மா வாங்க போலாமே.
ஆமாம், போகலாமா?
ஆத்தாடி, 5வது மலையை நோக்கி பயணம். அப்பா ஹலோ, இப்போ தானே சொன்னேன் யாருக்கிட்டையும் கேட்காதீங்க. இப்போ யார்கிட்ட கேட்டீங்க? போகிற ஆட்டெல்லாம் கேட்காதீங்க.
அந்த ரோடை காட்டுங்க.
ரோடு தானே? ரோடு
இந்த முன்னாடி அங்கே நடக்கிறது காட்டுங்க.
இந்தா
இந்த ரோட்டில் எப்படிங்க நடக்கிறது நீங்களே சொல்லுங்க.
நடக்கணும் வாங்க.
ஓடுறான் பாரு அவன்.
ஐயோ,
விளாடுறானுங்களே. ஐயோ ஐயோ
சின்ன குழந்தையிலேருந்து வந்திருப்பானோ. ஆமாம், இப்போ கடைசியாக கேட்டது 1500ங்களா ஐயா? இப்போ கேட்டது 1500. 1502 பேர்கிட்ட விசாரிச்சுட்டு வந்துட்டுருக்காரு.
ஐயா, அவர் எடுங்க, ஆசைப்படுறாரு, எடுத்து விடுங்க அவர் ஒரு ஃபோட்டோ.
ஆமாம், ஃபோட்டோ இல்லைங்க ஐயா, வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன் ஐயா.
ஆமாம், கோயில் பொண்ணு
அப்படி சொல்லி விடுறது தான் என்ன போய்க்குது.
சமநிலை பரப்பு வருகுது, சமநிலை பரப்பு வந்துருச்சா? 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 சமநிலை பரப்பு வந்து விட்டாதான்.
ரூல்ஸே கிடையாது. நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ
ம் ஆ
பாருங்க, இப்போ
வாவ் மக்களே, இந்த மாதிரி வரும்போது இந்த மாதிரி டீப்பாலாம் போய் உட்காந்து ரிஸ்க் எடுக்காதீங்க, ரொம்ப ரொம்ப டேஞ்சர். சூரியன் ஹார்ட் கொடுக்குறாருப்பா நமக்கு. ஓம் நம சிவாய. பார்த்து கவனம் தேவை. இது வந்து விபூதி மலை, திருநூறு மலையாம். என்னன்னு பார்த்தா பார்த்தீங்களா, இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் விபூதி கொட்டியது போலவே இருக்கிறது. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டிற்கும் இறைவா போற்றி போற்றி. இதுதான் ஆண்டி சித்தர். இந்த இடத்துல ஒரு சுனை இருக்கு. சுனை இதுதான். ஆண்டி சுனைக்கு வந்துட்டோம்.
எங்க வெப்பம்னு பார்த்துட்டு இருக்கேன்.
ஆண்டி சுனை இங்கே தான்.
எங்க இருக்கா?
பாருங்க,
இங்க வைங்க.
எல்லாரும் குளிக்கிறாங்க. இந்த இடத்துல தான் குளிக்கணுமா? குளிச்சுட்டு தான் போகணுமா? குளிக்கலாம்.
அப்படியே வாங்க, வாங்க முன்னாடி வாங்க.
ஹாய். முடிஞ்சுது, ரிட்டர்ன் இறங்கிட்டு இருக்கோம். ஐயோ, வெளியே எப்படி இருக்கு பாருங்க. ஏதாவது தெரியுதா? மழை பெய்யுதுங்கய்யா. ஹாய், என்ன மக்களே, வீடியோ பார்த்தீங்களா? வெள்ளையங்கிரி வீடியோ. ஸோ அவ்வளோ பயங்கரமான ஒரு ட்ரெக்கிங்காக இருந்துச்சு. ஸோ இங்கே கூட்டிகிட்டு போன ரித்விகா ஃபவுண்டேஷன் ராஜேஷ்க்கு என்னுடைய மிகப்பெரிய நன்றி. அதுமாரி அருள் ஐயா வந்திருந்தார், கருணை இல்லங்கள் ட்ரஸ்ட்டு பாலாஜி, அப்புறம் மது சார், இவங்க எல்லாருமே மிகப்பெரிய ஒரு சமூக பணிகள் செஞ்சிட்ருக்கக்கூடியவங்க. ஸோ அவங்களோட சேர்ந்து நானும் பிரயாணித்து அந்த இறை பயணத்தில் நானும் இருந்தேன்றதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். கடவுள் மீண்டும் இதே மாதிரி ஒரு ஒரு பயணத்தை நமக்கு ஏற்படுத்தி தரட்டும். ஸோ உங்களுடைய சமூக சேவை மேலும் தொடரணும். ஏன்னா நீங்கள் பண்ணுறது பெரிய பணி. கருணை உள்ளங்கள் அருள்லாம் பாண்டு பாலாஜிலாம் வந்து கிட்டத்தட்ட நிறைய ஆதரவற்ற அனாதை பிணங்களை வந்து மரியாதையோடு போய் அடக்கம் பண்ணுறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய பண்ணிகிட்ருக்கீங்க. ரோட்டில் இருக்கக்கூடிய ஆதரவற்ற உள்ளங்களை கொண்டு போய் சேர்த்து அவங்கள மனநலம் பாதிக்கப்பட்ட மருத்துவமனையில் சேர்த்து அது சரியாகிறதுக்கு அப்புறம் அவங்கள மறுபடியும் வீட்டில் சேர்க்குற பணியை வரைக்கும் நீங்கள் எல்லாம் செய்கிறீங்க. ரித்விகா ஃபவுண்டேஷன் அவங்களுக்கும் தான் என்னுடைய மிகப்பெரிய வணக்கம். ஏன்னா ஒரு சில நாட்களாக தான் நான் அவங்க வந்து உங்களுடைய பணிகளெல்லாம் பார்த்துட்ருக்கேன். ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குது. வயதான முதியோர் இல்லங்களில் எவ்வளவோ நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்ருக்கீங்க. படிப்பு செலவுக்காக இருக்கட்டும், நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கீங்க. ஸோ உங்களுடைய ட்ரஸ்ட்டுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். தொடர்ந்து அடுத்தது ஒரு நல்ல ஒரு இறை பயணத்தில் நம்மெல்லாம் ஒன்று சேருவோம். நன்றி, வணக்கம். Thank you very much.